ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் காய்ச்சி பழுத்த பப்பாயாவை பாருங்க. இன்னைக்கு எங்கள் அப்பா வந்து அதை பறிக்க போகிறாரு. வாங்க இந்த பறிக்கிறத நம்ம பார்க்கலாம்.
வாடா வாடா, யார் யாரெல்லாம் கேட்ச் பிடிக்கிறான்னு பார்ப்போம்.
கேட்ச் பிடிங்க. யார் யார் கரெக்டாக கேட்ச் பிடிக்கிறீங்களோ அதுதான் கேமு.
கேமு.
அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு கிஃப்ட்டு. கீழே கீழே போட்டிங்கன்னா பழமும் போச்சு, கிஃப்ட்டும் போச்சு. அதனால் நமக்கு பழமும் வேணும், கிஃப்ட்டும் வேணும். ரெடி கோ, நீயும் போ.
ஒன்று
ஏய், டிராகன் ஃப்ரூட் தான் கேட்ச் பிடிச்சிருக்கு. டிராகன் செடி தான் போச்சு, கிஃப்ட் கிடையாது. ஆனால் பழம் இருக்குது நமக்கு.
அது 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 எனக்கு நீங்க அப்படி போடுங்க.
அது
யாருமே கேட்ச் பிடிக்கல.
டிராகன் தான் பிடிச்சிக்கிறாரா?
யாருமே கேட்ச் பிடிக்கல.
டிராகன் செடிக்கு மட்டும்தான் இன்னைக்கு கிஃப்ட்டு.
டிராகன் செடிக்கு என்ன கிஃப்ட்னு பார்த்துடலாம் வாங்க.
டிராகன் செடி தான் எங்களுக்கு நமக்கு கிஃப்ட்டு தரணும். ஏன்னா ரொம்ப நாளாக காய்க்காமல் இருக்குது.
ஓய்,
ஐயோ, இங்கே பார்த்தீங்களா யார் போட்டாங்கன்னு தெரியல, எருப்பு இதுவாகிட்டு இருக்குது. சரி, அதை கட் பண்ணிடலாம். இப்படி தான் கொஞ்சம் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய நடக்கும்.
இந்தா இந்தா, அது கொம்பு எடுத்து உள்ளே வச்சுட்டு வந்துரு.
இதையெல்லாம் தாங்கிக்கிறதுக்கு நமக்கு வந்து மனசு வந்து திடப்படுத்திக்கணும். என்ன பண்ணுறது, தோட்டம் வச்சுருந்தா இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இதுதான். சரி, இதை காயாட்டம் தான் இருக்குது, அதுக்கப்புறமா படுத்துக்கலாம். பாய்.
கேட்ச் பிடிக்கலனாலும் நம்மளுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் நம்ம ஜாக் ஃப்ரூட் செடியில வந்திருக்கு. வாங்க பார்த்துடலாம். நம்ம கேட்ச் பிடிக்கலனாலும் நம்மளோட ஜாக் ஃப்ரூட் செடி ஒரே ஒரு கிஃப்ட் தந்திருக்கு நம்மளுக்கு. ஒரு காய் விட்டுருக்கு. அது நம்ம பழுத்துற பேருக்கு ஒரு நிறைய காய் விட்டுருந்தது, எல்லாமே காஞ்சி போச்சு இந்த அடிக்கிற வெயில்ல. இப்போ ஒரே ஒரு காய் மட்டும் தப்பிச்சாங்க இருக்கு. அது பழுக்குதா இல்லையா நம்ம பார்த்துடலாம். போக போக வீடியோவில். பாய்.